Hi friends, welcome to my channel Kumari Suvai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாட்டுக்கோழி குழம்பு. நாகர்கோயில் ஸ்டைலில் மசாலா எல்லாமே வறுத்து அரைச்சி பண்ணுறது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து அதுக்கு தேவையான அளவு துருவின தேங்காய், ஜீரகம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி இது எல்லாமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி கோல்டன் கலரில் வந்து கலர் சேஞ்ச் ஆகணும். இந்த மசாலா எல்லாம் வந்து கலர் சேஞ்ச் ஆகிறது வரைக்கும் வறுத்து விட்டால் தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இதில் தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் வத்தல் தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 table spoon pepper powder, 1/2 table spoon garam masala, இது எல்லாமே சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ மசாலா சேர்த்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டதுக்கப்புறமா அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து தாளித்து நம்ம வந்து சிக்கனை வந்து குக் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா கடுகு போட்டு, கடுகு வெடித்ததும் நிறைய சின்ன வெங்காயம், அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா வதக்கி விட்டுடலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணால் தான் வந்து குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். வதங்குறதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். அது வதங்குற டயத்துலேயே ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டாக போட்டுக்கலாம், இல்லை இடித்து போட்டுக்கலாம். அதுவும் வதங்கட்டும். அதுக்கப்புறமா வந்து ஒரு சின்ன பீஸ் வந்து ரம்பை இலை, இது வந்து நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். சிக்கன் கிரேவிக்கு வந்து நல்ல ஃப்ளேவராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா டெம்ப்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு நீட்டாக வாஷ் பண்ணி வச்சுருக்கிற நாட்டுக்கோழி அந்த பீஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போது இந்த தக்காளி, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு இது எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த சிக்கனோட கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். இந்த மாதிரி சிக்கன் வந்து கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துடலாம். இப்போ சிக்கன் வந்து நல்லா வெந்துடுச்சு. நம்ம வந்து ஒரு பீஸ் எடுத்து நம்ம கையில் வந்து எடுத்து பார்த்தாலே தெரியும்.
இந்த மாதிரி பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு குக் பண்ணிடணும். இனி வந்து அரைச்சி வச்ச மசாலா எல்லாமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையாக இருந்தாச்சுன்னா இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டு எக்ஸஸாக தண்ணி வேணும்னா அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். உப்பு அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். காரம் எதுவுமே ஆட் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சிக்கன் கிரேவி வந்து செய்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து சிக்கனோட முட்டையும் இருந்துச்சு, அதையும் நான் சேர்த்துருக்குறேன். நல்ல ஃப்ளேவராக காரசாரமாக சூப்பராக இருக்கும். கடைசியாக வந்து மல்லிக்கீரை போட்டு கார்னிஷ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you friends.